வருகின்ற டிசம்பர் 4ந்தேதி மாலை 6 மணிக்கு திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் ஆதிபுரீஸ்வரர் கவசம் திறக்கப்படுகிறது. திருவொற்றியூரின் பெருமையாக கருதப்படும் மற்றும் வடிவுடையம்மன் திருக்கோயில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் நடைபெறும் தியாகராஜ சுவாமி 18 திருநடனம் மிக பிரசித்தி பெற்றது. மேலும் பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றிணையும் நாளில் ஒரே சிற்பியால் செய்யப்பட்ட மீஞ்சூர் திருவுடையம்மனை காலை தரிசனமாகவும் திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பகல் தரிசனமாகவும் திருமுல்லைவாயில் ஸ்ரீ கொடியுடையம்மனை மாலையும் தரிசிப்பது சிறப்பு. அதுபோன்றே ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் திருவொற்றியூரில் சுயம்பு லிங்கமாக உருவாகியுள்ள ஆதிபுரீஸ்வரர் மேல் சாற்றப்பட்டுள்ள கவசம் திறக்கப்பட்டு சுயம்புவான லிங்க வடிவை 3 தினங்கள் பக்தர்கள் தரிசிக்கலாம். இந்த 3 தினங்களை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் ஆதிபுரீஸ்வரர் கவசத்துடன் தரிசனம் தருவார். கவசம் இல்லாத ஆதிபுரீஸ்வரர் சுயம்புலிங்கத்தை தரிசிப்பதும் லிங்கத்தின் மேல் சாற்றப்பட்ட தைலத்தை வீட்டிற்கு எடுத்து செல்வதும் சிறப்பானது. அந்த வகையில் 2025ம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் வருகின்ற 4/12/2025 வியாழக்கிழமை அன்று பௌர்ணமி திதி காலை 7:55 முதல் தொடங்குவதை முன்னிட்டு பௌர்ணமி தினமான அன்று மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் கவசம் திறக்கப்பட்டு அருள்மிகு ஆதிபுரீஸ்வரருக்கு மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெறுகிறது. தொடர்ந்து புனுகு, சாம்பிராணி, தைலாபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகம் தொடர்ந்து நடைபெற்று வரும். அன்று முதல் 6/12/2025 சனிக்கிழமை இரவு 8:30 மணி வரை ஆதிபுரீஸ்வரரை சுயம்புலிங்க வடிவில் தரிசனம் செய்யலாம். அருள்மிகு ஆதிபுரீஸ்வரருக்கு சிறப்பு பூஜையாக 4/12/2025 மாலை 6 மணிக்கு கவசம் திறந்ததும் முதல் கால தைலாபிஷேகமும் அன்று இரவு 9 மணி அளவில் அர்த்த ஜாம தைலாபிஷேகமும் நடைபெறுகிறது. தொடர்ந்து 5 மற்றும் 6 ஆகிய தேதிகளில் காலை 9 மணி அளவில் காலசந்தி தைலாபிஷேகமும் முற்பகல் 11:30 மணி அளவில் உச்சிக்கால தைலாபிஷேகமும் மாலை 6 மணி அளவில் சாயாரட்சை தைலாபிஷேகமும் இரவு 9 மணி அளவில் அர்த்த ஜாம தைலாபிஷேகமும் நடைபெறுகிறது. பக்தர்களின் வசதிக்காக சன்னதி தெருவில் பொது தரிசனம் 25 ரூபாய் கட்டணம் மற்றும் 100 ரூபாய் கட்டண சிறப்பு தரிசன வரிசையுடன் முக்கிய பிரமுகர்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், கைக்குழந்தையுடன் வரும் பெண்கள் உள்ளிட்டவர்களுக்கு தனி வரிசை என 4 வித வரிசைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்ய தரமான சாம்பிராணி தைலங்கள் 200 கிராம், 500 கிராம் மற்றும் 1 கிலோ அளவில் திருக்கோயில் மூலம் விற்பனை செய்யப்பட உள்ளது. வெளியிலிருந்து கொண்டு வரும் சாம்பிராணி தைலம் அபிஷேகம் செய்ய ஏற்றுக்கொள்ள இயலாது எனவும்